டே மச்சான் மோகன். சொல்கிற மாப்பிள்ள, என்னடா விஷயம்? டேய், காலையிலேருந்து ரொம்ப தலைவலியாக இருக்குடா, வாடா ஒரு டீ சாப்பிட்டு வருவோம். நீ தான்டா என் நண்பன், வாடா போவோம். டே மச்சான் பழனி, எங்கடா போற? டே மச்சான், பிரியாணி சாப்பிட போறேன்டா, நீயும் வரியா? அண்ணே வாழல. டேய், நீ வாழ்ந்தா எனக்கு என்ன, நீ வாழலைன்னா எனக்கு என்னடா? அடடே அண்ணே, தண்ணியை போடுங்கண்ணே. டேய், நாங்கள் காலையிலேயே தண்ணி போட்டு தான் வந்திருக்கோம், நீ சோத்த போடு. அடடே, காலையிலேயே வறுத்து எடுக்கிறானே. என்னய்யா சோறுலாம் வித விதையா இருக்கு? வித விதையா இருந்தா விதைய பொறுக்கிட்டு சோத்த தின்னியா? அண்ணே கூட்டு இல்லையா? நீங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் ஐயா கூட்டணும். என்னண்ணே சாம்பார் ஆறா ஓடுது? அதனால தான் தம்பி அதுக்கு சாம்பார். அண்ணே கீரை இல்லை? இந்தா கீரி வரோம் தம்பி. அண்ணே ஊருக்கா இருக்கா? நான் ஊருக்கு போக ரெண்டு நாள் ஆகும் தம்பி. தம்பி இலை எடுக்கலையா? சாப்பிட்டு முடிச்சாதானே இலைய எடுக்கணும். ஆல்ரெடி சாப்பாடு அப்படியே இருக்குது, நீ சாப்பிட்டு இலையை எடுத்து போட்டுரு. ஹாய்.
ஹாய்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களா?
அப்படின்னா என்னது?
அப்போது ஃபேஸ்புக்கில்?
நோட் புக்கு தெரியும், ஆனால் அந்த ஃபேஸ்புக்குனா என்னது?
அப்போது நீங்கள் சோசியல் மீடியாவிலே இல்லையா?
இல்லைங்க, நான் படித்தது தமிழ் மீடியம். ப்ரோ, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லுங்கள்.
ஏங்க ப்ரோ, சிக்கனை வெட்டினா மட்டும் சிக்கனுன்னு சொல்கிறாங்க,
ஆமாம்.
அப்போது கோட்டை வெட்டினா மட்டும் ஏன் மட்டனுன்னு சொல்கிறாங்க ப்ரோ?
சற்றே சிந்திக்கக்கூடிய விஷயம். வணக்கம், செய்திகள் வாசிப்பது உங்கள் ராதாகிருஷ்ணன். கனத்த மழை காரணமாக நாளை முதல் பள்ளிகளுக்கு விடுமுறை.
ஐ ஜாலி ஜாலி.
ஏன்டா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறேன்னு அழுகிறியா?
அட ஏங்கப்பா நீங்கள் வேற, நான் எப்படா லீவ் விடுவாங்கன்னு செய்தியே பார்த்துட்ருக்கேன். என்ன போய் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை கேட்குறீங்களேப்பா, கொஞ்சம் திரும்பி பாருங்க அங்கே. ஐயோ கொஞ்சம் திரும்பி பாருயா, அழுகுறது அவன் இல்லை நான்.
ஏம்மா நம்ம பையன்தான் அழுவான்னு நினச்சி நான் வருத்தப்பட்டா நீ அழுதுட்டு இருக்கிற, அவன் சந்தோஷமா இருக்கான்.
பின்ன என்னங்க, அவங்க பாட்டு கவர்மெண்ட் லீவ் விட்டுருது மழை வருதுன்னு, இவனை யார் கட்டிக்கிட்டு அழுகுறது? நீங்களும் ஆஃபீஸ் பூந்து போயிடுவீங்க. இவனை வச்சுட்டு என்னால் எப்பரா சமாளிக்க போகிறேன்னு நினச்சி அழுவாச்சு வந்துருச்சுங்க.
ஆ.
ஹலோ அம்மா, என்ன பண்ணுற? ஹலோ சொல்லுமா, நல்லா இருக்கேம்மா. நீ என்ன பண்ணுற? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? அம்மா, உங்கள் மாப்பிள்ளை உப்புமா வேணும்னு கேட்டாருமா. சரிம்மா, செஞ்சு கொடுத்தியா? நல்லா செஞ்சு கொடுமா, கேரட்டு பீன்ஸ்லாம் போடு, நல்லாயிருக்கும். அம்மா, எப்படியோ உப்பை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டேன். இந்த மாவு மட்டும் என்ன மாவு போடணும்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா. அடி பாவி, உப்புமா ரொம்ப தப்புமா. உப்பை கண்டுபிடிச்சாடி உப்புமா செய்வ. உன்னை பெற்றதுக்கு நான் ஒரு கல்லை பெற்றுருக்கலாம். வை ஒழுங்கா ஃபோனை. ஊ, அப்படி என்ன கேட்டுட்டோம், எவ்வளோ கோவப்படுறாங்க. சரி, அப்பா கூட சண்டையாக இருக்கும். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம்? ரெண்டு மணி நேரமாக தேடுறோம், ஒரு வீடியோ கூட மாட்ட மாட்டேங்குதே. இன்றைக்கி ஏதாவது பார்த்து அசத்திர வேண்டியதான்.
என்னடி இது குழம்பு? கடல சட்னி ஆட்டுறதுக்கு இவ்வளோ நேரமா? அப்படி என்ன தான் பண்ணிட்டு இருந்த சமையல் கட்டில்?
யூடியூப் பார்த்து சமைக்கலாமேன்னு பார்த்தேங்க, ஒன்றுமே சிக்கலை. அதான் சட்னி ஆட்டிட்டேன்.
ஏம்மா தினமும் யூடியூப்பில் சமையல் பண்ணுவது எப்படின்னு மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்கறவ. ஆனால் நீ சமைக்கிறது என்னவோ அதே உப்புமா, அதே இட்லி, அதே தோசை, அதே கடல சட்னி தான் வைக்கிறவ.
ஏங்க, நானே புதுசாக க்ரியேட்டிவிட்டியாக யோசிச்சிருக்கேங்க. வேணா அதை சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
அப்படியா? உன் மூளைக்குள்ளேயும் ஒரு கிரியேட்டிவிட்டி ஓடிட்டு தான் இருக்குது. என்ன அப்படி சமைக்க போற?
சோள சோறும் பைத்த குழம்பும் இருக்குது, சாப்பிட்றீங்களா?
சோள சோறு பைத்த குழம்பா? ஆளு விடுறா சாமி.
என்னைய கலாய்க்கிற ஓடுடி. ஏங்க எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லிகிட்டே இருக்கீங்க? ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு ஏன் லேட்டுன்னா அதுக்கு ஒரு பொய், வெளியே எங்கே கிளம்புறீங்கன்னா அதுக்கு ஒரு பொய், ஃபோன் ஏன் எடுக்கலைன்னா அதுக்கு ஒரு பொய், இப்படி தொட்டதுக்கெல்லாம் பொய்யா சொல்கிறீங்க. ஏங்க அப்படி?
பொண்ணுங்கிட்ட ஆண்கள் ஏன் அதிகமாக பொய் சொல்கிறாங்க தெரியுமா?
ஓ, தெரியாது, சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
பொண்ணுங்களை பார்த்ததும் மெய் மறந்து போகிறதால தான் பொய் மட்டும் ஞாபகம் இருக்கு.
சீ போங்க, ரொம்ப அழகாக சமாளிக்கிறீங்க.
ஓ my God, தேங்க்யூமா.
ஏங்க கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்கா? அவளுக்கு அதுக்குள்ளே என்ன அவசரம் கல்யாணம் பண்ணுறதுக்கு?
இல்லைம்மா, பொண்ணுக்கும் வயசாயிட்டே போகுதுல்ல, அதான் ஒரு நல்ல வரன் வந்துச்சு கூட்டிகிட்டு வந்தேன். ஏன் இப்போ என்ன ஆச்சு அதுக்கு?
ஏங்க உங்கள் பொண்ணு நல்லா சமைப்பான்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டீங்க. அவங்களும் பொண்ணு நல்லா சமைக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உன் மகளுக்கு சமைச்சு வச்சதா திங்க தான் தெரியும். அது உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். மாப்பிள்ளை வீடுக்கு தெரியுமா?
ஏம்மா அதான் ஃபோன் இருக்குது, ஃபோனில் யூடியூப் இருக்குது, சமையல் வீடியோன்னு டைப் பண்ணால் விதவிதமான சமையல் வரப்போகுது. மாப்பிள்ளைக்கு வாய்க்கு ருசியாக சமைச்சு போட போகிறா. இன்னும் என்ன வேணும்?
அடப்பாவி, இங்கே பாருமா, எல்லாத்துக்கும் கொண்டு போய் டீ கொடு பார்க்கலாம்.
சரிங்கம்மா, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க. Thanks.
எங்களுக்கு ஒரே பையன் இவன் தான். பாருமா, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஏம்மா, பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே எப்படி மாப்பிள்ளைய பிடிச்சிச்சு? உனக்கு அவரு தான் சரியான ஆளுன்னு எப்படி நீ ஓகே பண்ண?
ஓ, அதை கேட்குறீங்களாம்மா? அன்னைக்கு காஃபி கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்களா, எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுத்தனா?
ஆமாம்மா.
ஆமாம்.
அன்னைக்கு காஃபி கொண்டு போய் கொடுத்தேன், அவரே குடிச்சிட்டு கழுவியும் வச்சிட்டாரு. அதனால் ஓகே பண்ணிட்டோமா. அப்போது வீட்டு வேலையெல்லாம் இவரே செய்வாருன்னு ஓகே பண்ணிட்டோமா. ஹாய்டா. ஹாய் செல்லம். ஏண்டி ஆன்லைனில் ரொம்ப நேரமாக இருக்க, ஏன் ஒரு மெசேஜ் பண்ண மாட்டேங்கிற? ஐயையோ, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஓ அதுவாடா, உன் டிபியை தான்டா நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன் ஃபோட்டோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. விதவிதமாய் வித்தியாசமாய். ஆமாம், அந்த ஃபோட்டோ எங்கே எடுத்த? ஆஹா, மாட்டிக்கிட்டே பிரதாப்பு. அந்த ஃபோட்டோ பொண்ணு வீடு கேட்டாங்கன்னு எடுத்த ஃபோட்டோ வச்சு எப்படியாவது சமாளிப்போம். அதுவாடா, டீப்பில் வைக்கிறதுக்குன்னே ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் எடுத்தேன்டா. அழகழகாய் அற்புதமாய். அப்படியா டார்லிங், நீ சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டல அது போதும். நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி. இவ சாப்பிட்டா என்ன சாப்பிடலாம், நமக்கு என்ன, நம்ம தான் வயிறு மட்டும் சாப்பிட்டோம்ல, அது போதும். விதவிதமாய் வித்தியாசமாய். என்னடா செல்லம் அப்பப்போ மைண்ட் வாய்ஸில் பேசுகிற? வேற ஒன்றும் இல்லைடா, அடுத்தது எங்கே போகலான்னு மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன். அடுத்தது எங்கே போகலாம்? காஃபி ஷாப், ரெஸ்டாரண்ட் இல்லைனா பர்ச்சேஸ் பண்ணலாமா? இவன் கூப்பிடும்போதே இவன் தலையில் மிளகா அரைச்சிட வேண்டியதான். நமக்கு பிடிச்ச எல்லா ஐட்டத்தையும் வாங்கிட்டு பில்லை இவன் தலையில் கட்டிட வேண்டியதான். ஓ போகலாமே செல்லம். பொழுதுபோக்குக்கு ஒரு ஃபிகரை பார்க்கறான், அவன் செலவு பண்ணதான் ஒரு லூஸை தேடுறான்.
தான் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துக்கோங்கோ. இங்கே பாருங்கோ, இப்படி ஒரு மாப்பிள்ளைய இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டார். அப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளையாக்கும். அப்படியா? என்ன வேலை பார்க்குறாரு? கஞ்சா பிஸ்னஸ் பார்க்குறார். என்ன புரோக்கரை சொல்கிறீங்க? ஆமாவே, நாலஞ்சு வருஷமா போலீஸ்கார்கள் தேடியே கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்க எப்படி அவன்கிட்ட மாப்பிள்ளைன்னு. டே மச்சி, எப்பரா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க மாப்பிள்ள, நீ எப்படி இருக்க?
என்னடா ஸ்கூல் படிக்கும்போது லவ் பண்ணி ஃப்ளம்ஸ்லாம் போட்டு பார்த்தியே, அந்த பொண்ணையா கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆமாடா, ஃப்ளம்ஸ்லாம் போட்டு பார்த்தேன், மேரேஜ்னு வந்துச்சு.
அப்புறம் என்ன, கல்யாணம்லாம் பண்ணீங்களா?
ஆ, அதை ஏன்டா கேட்குற, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
அப்போது நீயே?
கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டு வந்தேன்.